இதுவரைக்கும் நம்ம Punithargal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Punithargal Saints தொடர்ந்து பாருங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
August 15 தூய கன்னி மரியாவின் விண்ணேற்பு. இன்றைய புனிதர் அறிவோம். இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
1. விண்ணேற்பு மற்றும் விண்ணேற்றம்.
விண்ணேற்றம் என்பது Jesus விண்ணுக்கு ஏறி சென்றதை குறிப்பிடுகிறது. விண்ணேற்பு என்பது அன்னை மரியாள் விண்ணுக்கு எடுத்து கொள்ளப்பட்டதை குறிப்பிடுகிறது.
விண்ணேற்றம் என்பது Jesus விண்ணிற்கு ஏறிச் சென்றதை குறிக்கின்றது. Jesus தன்னுடைய சொந்த ஆற்றலால் வான்வீட்டிற்கு ஏறிச் செல்கிறார். ஆனால் விண்ணேற்பு என்னும்போது அன்னை மரியாள் வான்வீட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவரது சொந்த ஆற்றலால் அல்ல, மாறாக இறை ஆற்றலால் விண்ணேற்றம் அடைந்தார்.
2. பிரகடனம்.
திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் 1568ஆம் ஆண்டு அகில உலக திருச்சபை முழுவதும் அன்னை மரியாவின் விண்ணேற்பு விழாவை கொண்டாட அனுமதி அளித்தார். 1950 நவம்பர் முதல் நாள் திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் அன்னை மரியாவின் விண்ணேற்பை விசுவாச கோட்பாடாக பின்வருமாறு பிரகடனம் செய்தார்.
3. கோட்பாடு.
மரியா இறைவனின் மாசற்ற தாய். அவருடைய மண்ணக வாழ்வின் பயணம் முடிந்தபோது உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணக மகிமைக்கு எடுத்து செல்லப்பட்டார்.
இது இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட விசுவாச கோட்பாடாக அறிவிக்கிறோம், பறைசாற்றுகிறோம், பிரகடனப்படுத்துகிறோம் என்று திருத்தந்தை முழங்கினார்.
4. இரண்டாம் வத்திக்கான் சங்கம்.
வத்திக்கான் சங்க ஏடு அன்னையின் விண்ணேற்பை குறித்து கூறும்போது, மரியா மாசற்ற கன்னி, ஆதி பாவக்கரை எதுவுமின்றி பாதுகாக்க பெற்று தம் மண்ணுலக வாழ்வு நிறைவுற்றதும் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணுலக மாட்சிக்கு எடுத்து செல்ல பெற்றார் என்று பறைசாற்றுகின்றது இவ்விழா.
5. வரலாற்றில் வளர்ந்த விண்ணேற்பு.
மரியாளின் அமல உற்பவத்தைப் போலவே விண்ணேற்பு நிகழ்வும் விசுவாச சத்தியமாக வரையறுக்கப்படும் முன்பே திருச்சபையில் வழிபாட்டு விழாவாக கொண்டாடப்பட்டது.
4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருச்சபையின் தந்தையர்களுள் ஒருவராக போற்றப்படுகிற புனித எஃப்ரேம்
கல்லறையில் அழிவுறவில்லை என்று கூறினார் புனித எப்ரேம்.
6ஆம் நூற்றாண்டில் அன்னையின் ஓய்வு விழாவாக இவ்விழா கீழை திருச்சபையால் கொண்டாடப்பட்டது.
6. இது சாத்தியமே.
மரியா Jesus வை பெற்றெடுத்த பின்னும் கன்னியாகவும் தாயாகவும் இருக்க முடிந்தது. அதுபோன்று மரியா மரணத்தை சந்தித்தாலும் அவரது உடல் அழிவுறவில்லை. படைத்தவரை குழந்தை வடிவில் தம் உடலில் தாங்கிய மரியா தன் உடலோடு இறைவன் வீட்டில் இடம்பெறுவது சரியானதே என்று எடுத்துரைத்தார் புனித யோவான் டமாசின்.
7. உடல் ஆன்மா.
கடவுளின் தாயும் என்றும் கன்னியுமான மரியாள் இவ்வுலக வாழ்வு பயணத்தை முடித்துவிட்டு உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணக மகிமைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர் நெருப்பு தேரில் எடுத்துக்கொள்ளப்பட்டது போல அன்னை மரியாளும் உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
8. தோமா.
இந்தியாவில் நற்செய்தி பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த தோமையார் அன்னை மரியாளின் இறப்பு செய்தி கேள்விப்பட்டவுடன் மரியாள் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைக்கு விரைந்தார். அவர் அங்கு வந்து சேர்ந்தபோது அன்னை மரியாளை அடக்கம் செய்து சில மாதங்கள் கடந்திருந்தன. கல்லறை திறந்து அன்னையை காண வேண்டும் என்று துடியாய் துடித்தார். கல்லறையை திறந்து பார்த்தபோது அன்னையின் உடல் கிடத்தப்பட்ட இடம் மலர்களால் நிரப்பப்பட்டிருந்ததாக சில பாரம்பரியங்கள் எடுத்துரைக்கின்றன.
9. பரிந்து பேசும் தாய்.
விண்ணேற்படைந்த மரியாள் மனுக்குலத்தின் முன்மாதிரியாக இருக்கிறார். மாந்தர் அனைவருக்கும் மிக சிறந்த இலக்கணமாய் திகழ்கிறார். பாவிகள் நமக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசிரை வான்வீட்டிலிருந்து நமக்கு பெற்றுக் கொடுக்கிறார்.
10. முன்சுவை.
அன்னை மரியா நம் அனைவருக்கும் விண்ணக வாழ்வின் முன்சுவையை தருகிறவராகவும் விளங்குகிறார். ஏற்கனவே விண்ணுலகில் ஆன்மாவோடும் உடலோடும் மாட்சிமைப்படுத்த பெற்றிருக்கும் Jesus வின் தாய் வருங்காலத்தில் நிறைவு பெறப்போகும் திருச்சபையின் உருவும் தொடக்கமுமாய் இருக்கிறார். அன்னை மரியாளை போன்று அவரது பிள்ளைகளும் உடலையும் ஆன்மாவையும் வான்வீட்டில் பெறுவார்கள் என்பது திண்ணம்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
1. நமக்கு விண்ணகம்தான் தாய்நாடு என்பதை உணர்ந்து விண்ணுக்கு உரியவைகளை அதிகம் நாடுவோம். 2. உலகப் பற்றுகளை கடந்து வர அன்னையின் வழியில் ஆண்டவரிடம் நம்மை அர்ப்பணிப்போம். 3. அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் வான்வீட்டிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது போன்று நாமும் ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதற்கு நம்மை தயார் செய்வோம். 4. இறைவனிடம் வாழ்வை பரிசாக பெற்றுக்கொண்ட நாம் மரியின் வழியில் தூய வாழ்வை இறைவனுக்கு பரிசாக அளிப்போம். 5. விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அன்னை மரியா பிள்ளைகள் நமக்காக பரிந்து பேசுகிறார் என்பதை உணர்ந்து அவர் வழியாக ஜெபிப்போம். 6. வான்வீட்டிலிருந்து அன்னையின் அருளை அன்றாடம் பெற்றுக்கொள்ள அன்றாடம் அன்னையிடம் ஜெபிப்போம். ஜெபமாலை சொல்வோம்.